ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. கிருஷ்ணர் எதற்காக அவதரிக்கிறார்? வழங்கியவர் ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள். மேதகு உயர் ஆணையர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, கிருஷ்ணர் அவதரித்த இந்த ஜன்மாஷ்டமி திருவிழாவில் கலந்து கொள்ள இங்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். பகவத்கீதையில் நாலு புள்ளி ஒன்பது கிருஷ்ணர் கூறுகிறார், ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுனா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்டபின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். நாம் அழிய மாட்டோம். பிறப்பு இறப்பு சுழற்சியினை நிறுத்தி பிறவா நிலையினை நம்மால் அடைய முடியும் என்பது உண்மையே. ஆனால் நவீன நாகரிகத்தை சார்ந்த பெரும் தத்துவவாதிகள், அரசியல்வாதிகள் மற்றும் விஞ்ஞானிகளிடம் கூட அமரத்துவம் அல்லது அழியா நிலையினை அடைவதை பற்றிய எந்தவித சிந்தனையும் இல்லை. நாம் அனைவரும் அமரர்கள், இறப்பற்றவர்கள். அமிர்த பகவத்கீதையில் ரெண்டு புள்ளி இருபதில் ந ஜாயதே மிரியதே வா கதாசின், உயிர்வாளிகளான நாம் ஒருபோதும் இறப்பதோ பிறப்பதோ இல்லை. அஜோ நித்ய சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. நாம் பழமையானவர்கள், ஆரம்பமும் முடிவுமற்ற நித்தியமானவர்கள். இந்த உடல் அழிவுறும் போதிலும் நாம் அழிவதில்லை. இருப்பினும் இந்த உடல் அழிவுற்றவுடன் நாம் வேறு உடலை ஏற்றாக வேண்டும். தற்போதைய தருணத்தில் உலகம் முழுவதும் உள்ள மக்களிடம் எளிமையான அறிவு கூட இல்லை. நாம் அனைவரும் கிருஷ்ணரின் அம்சங்கள் என்பதையும், கிருஷ்ணரை போன்றே நாமும் நித்தியமானவர்கள், ஆனந்தமானவர்கள், அறிவு நிறைந்தவர்கள் என்பதையும் அவர்கள் அறிவதில்லை. வேத சாஸ்திரங்களில் கிருஷ்ணர் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளார். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். கோவிந்தர் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரே புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். அவர் ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்தியமான ஆன்மீக உடலை உடையவர். அவரே அனைத்திற்கும் தோற்றுவாய். அவருக்கு தோற்றுவாய் என்று யாரும் இல்லை. அவரே அனைத்து காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷராகிய கிருஷ்ணர். கிருஷ்ணர் என்று நான் கூறும்போது அது கடவுளை குறிக்கிறது. சில சமயங்களில் கடவுளுக்கு பெயரில்லை என்று கூறப்படுவது உண்டு. அது உண்மையே. ஆனால் அவரின் செயல்பாடுகளை வைத்து அவருக்கு பெயரிடப்படுகின்றது. கிருஷ்ணரே ஆதி புருஷர், முதல் நபர். அப்படியெனில் கிருஷ்ணர் வயதானவரா? இல்லை. நவ யௌவனம் ச என்றும் இளமையானவர். குருக்ஷேத்திர யுத்தத்தின் போது கிருஷ்ணர் இருபது அல்லது அதிகபட்சம் இருபத்தி நான்கு வயது வாலிபனை போன்று இருந்தார். ஆனால் அத்தருணத்தில் அவருக்கு கொள்ளு பேர பிள்ளைகள் இருந்தனர். எனவே கிருஷ்ணர் எப்பொழுதும் இளமையானவரே. இது வேத சாஸ்திரங்களில் உள்ள வார்த்தைகளாகும். வேதங்கள் அனைத்தும் கிருஷ்ணரை அறிந்து கொள்வதற்கு உரித்தானவை என்ற போதிலும் வேதங்களை வெறுமனே படிக்க வேண்டும் என்பதற்காக படித்தால் கிருஷ்ணர் யார் என்பதை அறிந்து கொள்வது மிகவும் கடினம். பகவத்கீதையில் பதினைந்து புள்ளி பதினைந்தில் கிருஷ்ணர் வேதைஷ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்யோ, எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே என்று கூறுகிறார். நீங்கள் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளவில்லை எனில் வேதங்களை படிப்பதன் பயன் என்ன? பரம புருஷரை, பரம தந்தையை, பரம காரணத்தை அறிந்து கொள்வதே கல்வியின் இறுதி இலக்காகும். இது வேதாந்த சூத்திரத்திலும் கூறப்பட்டுள்ளது. அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா. இப்பொழுது இந்த மனித வாழ்வில் இதுதான் பரமபூரண உண்மையை பற்றி, பிரம்மனை பற்றி விவாதிக்க வேண்டிய தருணம். இந்த பிரம்மன் என்பது என்ன? ஜன்மாத்யஸ்ய யத, யாரிடமிருந்து எல்லாம் வெளிப்படுகின்றதோ அவரே பிரம்மன். அனைத்திற்கும் ஆதி மூலத்தை கண்டறிவதே அறிவியல் என்றும் தத்துவம் என்றும் கூறப்படுகிறது. வேத சாஸ்திரங்களிலிருந்து நாம் எதை பெறுகிறோம்? கிருஷ்ணரே சர்வ காரண காரணம், எல்லா காரணங்களுக்கும் காரணம். கிருஷ்ணரை அறிவதன் பயன். எனவேதான் கிருஷ்ணர் எனது திவ்யமான தோற்றம் மற்றும் செயல்களை பற்றி அறிந்து கொள் என்று கூறுகிறார். கிருஷ்ணரின் வருகை மிகவும் இன்றியமையாதது. ஏன் அவர் அவதரித்தார்? ஏன் இந்த ஜட உலகிற்கு இறங்கி வருகிறார்? அவரது நோக்கம்தான் என்ன? அவரது செயல்கள் என்ன என்று நாம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயல வேண்டும். கிருஷ்ணரை புரிந்து கொள்வதன் பயன் என்ன? தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுனா. நாம் அமரத்துவம் அடைவோம், அதுவே பயன். வாழ்வின் இலக்கு அமரத்துவம் அடைவதே. அம்ருதத்வாய கல்பதே. கிருஷ்ணர் அவதரித்த இன்று நாம் கிருஷ்ணரை பற்றிய தத்துவங்களை புரிந்து கொள்ள முயலலாம். துரதிருஷ்டவசமாக நாம் அதனை ஏற்க மறுக்கிறோம் அல்லது திரித்து விடுகிறோம். பகவத்கீதையில் ஒன்பது புள்ளி முப்பத்தி நாலில் கிருஷ்ணர் மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு, எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக என்று கூறுகிறார். இது கடினமான காரியமா? கிருஷ்ணரின் விக்கிரகம் உள்ளது. விக்கிரகத்தை நினைப்பது மிக கடினமா? கோயிலுக்கு வருகை தந்து பக்தர்கள் செய்வது போன்று உங்கள் வணக்கங்களை விக்கிரகத்திற்கு அர்ப்பணியுங்கள். முடிந்தவரை விக்கிரகத்தை வழிபடுங்கள்.
கிருஷ்ணரை எளிமையாக அடையலாம். கிருஷ்ணருக்கு உங்கள் சொத்துகள் வேண்டாம். கிருஷ்ணர் ஏழைகளாலும் வழிபடப்படும் அளவிற்கு வெளிப்படையாக உள்ளார். அவர் என்ன கேட்கிறார்? பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. பக்தியுடன் ஒருவன் எனக்கு ஓர் இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன் என்று கூறுகிறார். பகவத்கீதை ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறில் கிருஷ்ணர் பசியுடன் இல்லை, அவர் உங்களை பக்தராக மாற்ற விரும்புகிறார். இது ஒரு முக்கிய கருத்து. யோமே பக்தியா பிரயச்சதி, எதையும் பக்தியுடன் எனக்கு அர்ப்பணியுங்கள். இதுதான் முக்கிய கொள்கை. எதை வேண்டுமானாலும் அர்ப்பணிக்கலாம், சிறிய அளவிலும் அர்ப்பணிக்கலாம். கிருஷ்ணர் பசியுடன் இல்லை. கிருஷ்ணரே அனைவருக்கும் உணவினை அளிக்கின்றார். ஆனால் கிருஷ்ணருக்கு உங்கள் அன்பு, உங்கள் பக்தி வேண்டும். எனவேதான் அவர் சிறிதளவு தண்ணீரோ பழமோ பூவோ யாசிக்கின்றார். மன்மனாபவ மத்பக்த. இந்த வகையில் கிருஷ்ணரை நினைத்து அவரது பக்தராக மாறலாம். கிருஷ்ணருடைய சொத்திற்கான உரிமை. கிருஷ்ணரை புரிந்து கொள்வதோ கிருஷ்ண உணர்வினை ஏற்றுக்கொள்வதோ கடினமல்ல. ஆனால் நாம் அதனை ஏற்பதில்லை. அதுவே நமது நோய். இல்லை என்றால் இது ஒன்றும் கடினமல்ல. கிருஷ்ணரை புரிந்து கொண்ட உடனேயே நாம் இந்த முழு பிரபஞ்சத்தின் நிலையை புரிந்து கொள்ளலாம். நமது இந்த பாகவத தத்துவம், கடவுள் உணர்வு தத்துவம், ஒரு வகையில் ஆன்மீக பொது உடைமை கொள்கையே, கம்யூனிசம். ஏனெனில் நாம் கிருஷ்ணரை பரம தந்தையாகவும் மற்ற அனைத்து உயிர்வாளிகளையும் அவரது பிள்ளைகளாகவும் கருதுகின்றோம். கிருஷ்ணர் கூறுகிறார், சர்வலோக மகேஸ்வரம், அவரே அனைத்து லோகங்களின் உரிமையாளர். எனவே ஆகாயத்தில், நீரில், நிலத்தில் என்னவெல்லாம் உள்ளதோ அத்தனையும் கிருஷ்ணரின் உடைமைகளே. நாம் கிருஷ்ணரின் பிள்ளைகள் ஆதலால் அவரது சொத்துக்களை பயன்படுத்த நம் அனைவருக்கும் உரிமை உள்ளது. ஆனால் மற்றவர்களுடையதை ஆக்கிரமிக்க கூடாது. இதுதான் அமைதியின் சூத்திரம். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் மா கிருத கஷ்ய ஸ்வித்தனம். அனைத்தும் கடவுளுடையது. நீங்கள் அவரது பிள்ளைகளாதலால் தந்தையின் சொத்துக்களை பயன்படுத்த உங்களுக்கு உரிமை உள்ளது. ஆனால் தேவைக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அது தண்டனைக்குரியதாகும். ஈஷோபனிஷத் பதம் ஒன்று. தனது தேவைக்கு மேல் எவர் எடுக்கின்றாரோ அவர் ஒரு திருடன். யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனா. நாம் எதை செய்தாலும் அதை கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்ய வேண்டும். நாம் கிருஷ்ணருக்காக செயல்பட வேண்டும். கிருஷ்ணருக்காக அனைத்தையும் செய்ய வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் கிருஷ்ணரே தீர்வு. எப்பொழுது நாம் கிருஷ்ணரே பரம தந்தை, கிருஷ்ணரே பரம உரிமையாளர், கிருஷ்ணரே பரம அனுபவிப்பாளர், கிருஷ்ணரே அனைவருக்கும் பரம நண்பர் என்பதை மறக்கின்றோமோ அப்போது இந்த ஜட உலகத்திற்குள் வாழ்வதற்கு போராடுகின்றோம். ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்கிறோம். இதுதான் பௌதிக வாழ்க்கை. அரசியல்வாதிகள், தூதர்கள், தத்துவவாதிகள் என யார் மூலமாகவும் நிம்மதியை அடைய இயலாது. அவர்கள் அதிகமாக முயற்சித்து விட்டார்கள்.
ஆனால் அவர்கள் முயற்சித்தது எதுவும் பயனளிக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாம் உலக போருக்கு பின்னர் இது ஆரம்பிக்கப்பட்டது. நாம் இப்போது அனைத்தையும் சுமூகமாக்கிவிடலாம் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் அமெரிக்காவிற்கும் வியட்நாமிற்கும் அல்லது ஏதோ இரண்டு நாடுகளுக்கிடையே போர் தொடர்ந்து நடைபெறுகிறது. பௌதிக அரசியல் முறைகள், ராஜதந்திரம், தத்துவ கொள்கைகள் முதலியவற்றை கொண்டு தீர்வை கொடுக்க முடியாது. கிருஷ்ண உணர்வே தீர்விற்கான வழிமுறை. நாம் உரிமையாளர்கள் கிடையாது என்பதை அனைவரும் உணர வேண்டும். உண்மையான உரிமையாளர் கிருஷ்ணரே. செயற்கையாக நாம் இது எனது சொத்து என்று உரிமை கொண்டாடுகின்றோம். இதுவே மாயை, அறியாமையாகும். எனவே நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக கிருஷ்ணர் தோன்றுகிறார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத. எனது அன்பு அர்ஜுனா, எப்பொழுதெல்லாம் தர்ம வாழ்வில் முரண்பாடுகள் ஏற்படுகின்றதோ அப்போது நான் வருகிறேன். பகவத்கீதை நாலு புள்ளி ஏழில் இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். உண்மையான தர்மம் எது? எது உண்மையான தர்மம்? தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். பகவானிடமிருந்து நேரடியாக தோன்றியதே தர்மம். இதுதான் தர்மத்திற்கான எளிய விளக்கம். உதாரணமாக குடிமையியல் சட்டம், சிவில் லா என்றால் என்ன? இது அரசாங்கத்தால் வழங்கப்படும் சட்டம். உங்களது வீட்டிலிருந்து குடிமையியல் சட்டத்தை உருவாக்க முடியாது, அது சாத்தியமன்று. அரசாங்கம் உங்களிடம் நீங்கள் இவ்வாறு செயல்பட வேண்டும் என்று கூறினால் அதுதான் சட்டம். அதுபோலவே பகவானிடமிருந்து வரும் வழிகாட்டலே தர்மம், சமய வாழ்வு எனப்படுகிறது. அதுவே தர்மம். நீங்களோ நானோ அல்லது வேறு யாரேனும் உருவாக்கினால் அது தர்மமே அல்ல. எனவே கிருஷ்ணர் பகவத்கீதையை இவ்வாறு கூறி நிறைவு செய்கின்றார். சர்வ தர்மான் பரித்யஷ்ய மாமேகம் சரணம் விரஜ. தர்மத்தை பற்றிய உங்களது அனைத்து இட்டுக்கட்டிய சிந்தனைகளையும் கைவிட்டு என்னிடம் சரணடையுங்கள். கிருஷ்ணரிடம் சரணடைதலே தர்மம். மற்றெல்லா தர்மங்களும் தர்மங்கள் அல்ல. அவை தர்மங்களாக இருக்குமெனில் கிருஷ்ணர் ஏன் சர்வ தர்மானி பரித்யஷ்ய அவை அனைத்தையும் கைவிடுங்கள் என்று சொல்கின்றார்? அவர் ஏற்கனவே கூறியுள்ளார், தர்மத்தின் கொள்கைகளை நிலைநாட்டுவதற்காக நான் யுகந்தோறும் அவதரிக்கின்றேன். இறுதியில் நாம் உருவாக்கிய அத்தனை தர்மங்களையும் கைவிடும்படி அவர் கூறுகிறார். மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கொள்கைகள் எல்லாம் உண்மையில் தர்மத்தின் கொள்கைகள் அல்ல. கடவுளால் வழங்கப்பட்டதே உண்மையான தர்மம், உண்மையான சமய வாழ்வு. ஆனால் கடவுள் யார், அவரது வார்த்தைகள் என்ன என்பனவற்றை பற்றிய எந்த புரிதலும் நம்மிடம் இல்லை. இதுவே நவீன சமுதாயத்தின் குறையாகும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கம் ஒவ்வொருவரின் இதயத்திலும் உறங்கிய நிலையில் இருக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வினை எழுப்புவதற்கே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் முயலுகின்றது. இதை கவனியுங்கள். நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் கிருஷ்ணரை பற்றி எதுவும் கேட்பதில்லை, கேட்டதில்லை. ஆனால் அவர்கள் இப்பொழுது கிருஷ்ண உணர்வினை தீவிரமாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். எப்படி? கிருஷ்ண உணர்வு ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஏற்கனவே இருக்கின்றது. அதனை எழுப்பினால் போதும்.
கிருஷ்ண உணர்வை எழுப்புவதற்கான வழிமுறை சைதன்ய சரிதாமிருதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை இருபத்தி இரண்டு புள்ளி நூற்றி ஏழு. நித்ய சித்த கிருஷ்ண பிரேம சாத்திய கபுனய ஸ்ரவணாதி சுத்த சித்தே கரையே உதய. ஒவ்வொருவரின் இதயத்திலும் கிருஷ்ணரின் மீதான காதல், கிருஷ்ணரின் மீதான பக்தி உள்ளது. ஆனால் நாம் அதை மறந்துவிட்டோம். கிருஷ்ணரை பற்றி கேட்பதன் மூலம் அதனை எழுப்பும் வாய்ப்பினை அனைவருக்கும் அளித்திடுவதே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கமாகும். இதுதான் முறை. உதாரணமாக, நீங்கள் உறங்கும் போது நான் உங்களை உரத்த குரலில் கூப்பிட வேண்டும். திருவாளர் அவர்களே, எழுந்திருங்கள், உங்களின் இந்த வேலையினை கவனியுங்கள். நீங்கள் உறங்கும் போது வேறு எந்த புலனும் விழிப்பு நிலையில் இருக்காது. எனவே இந்த யுகத்தில் மக்கள் மிகவும் வீழ்ச்சியுற்று இருக்கையில் வேறு எதனையும் கேட்க மாட்டார்கள். இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினை உச்சரித்தால் மட்டுமே அவர்கள் கிருஷ்ண உணர்வில் விழிப்பார்கள். இது நிதர்சனமும் கூட. எனவே சமுதாயத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் ஏற்பட வேண்டும் என்று நாம் உண்மையில் விரும்பினால் நாம் கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்வதில் தீவிரமாக இருக்க வேண்டும். இதுவே எனது வேண்டுகோள். வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளையும் உலகின் அனைத்து பிரச்சனைகளையும் இந்த இயக்கம் தீர்த்துவிடும். சமுதாயம், அரசியல், தத்துவம், மதம், பொருளாதாரம் என அனைத்தையும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தினால் தீர்க்க முடியும். எனவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை புரிந்து கொள்ளும்படி இங்குள்ள மேதகு ஆணையாளரை போன்ற உலகின் அனைத்து தலைவர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒன்றும் மனக்கிளர்ச்சியோ உணர்ச்சி பூர்வமான இயக்கமோ இல்லை. இது முழுக்க முழுக்க விஞ்ஞான பூர்வமான இயக்கம். எனவே உலகின் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த அனைத்து தலைவர்களையும் இதனை புரிந்து கொள்ளும்படி அழைக்கின்றோம். நீங்கள் அறிவாளியாகவும் உண்மையில் நியாயத்தன்மை உடையவராகவும் இருந்தால் மனித குலத்திற்கு நன்மை செய்வதில் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் மிகவும் உயர்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த இலக்கியங்கள் குறிப்பாக இந்தியர்களுக்கோ இந்துக்களுக்கோ பிராமணர்களுக்கோ மட்டுமானதல்ல. இவை அனைவருக்கும் பொதுவானவை. ஏனெனில் அகம் பீஜ பிரத பிதா, நானே அனைவரின் தந்தை என்று கிருஷ்ணர் உரிமை கோருகிறார். எனவே நம்மை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற அவர் மிகுந்த ஆவலுடன் உள்ளார். எவ்வாறு ஒரு சாதாரண தந்தை தனது மகன் நல்ல முறையில் ஆனந்தமாக வாழ எண்ணுவாரோ அதுபோன்று நாம் நல்ல முறையில் ஆனந்தமாக இருந்திட கிருஷ்ணரும் விரும்புகிறார். எனவே அவர் சில நேரங்களில் வருகின்றார். இதுவே கிருஷ்ணரது அவதார நோக்கம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.